ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா சாட்டர்டே காலையில் எடுத்த வீடியோ. இன்றைக்கி ஸ்கூல் என்னமோ லீவு தான், ஆனால் ஸ்கூலில் வந்துட்டு குட்டியாக ஒரு ட்ரிப்பு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் ரெடி ஆகிட்டு நம்மளும் ட்ரிப்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டோம். இந்த ட்ரிப்பில் பார்த்திங்கன்னா பசங்களையும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். போகும்போதே பார்த்திங்கன்னா நம்ம படித்த காலேஜ் வந்துருச்சு. இதுக்கிட்ட போகையில் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்கி என் ஸ்டூடெண்ட்டோடு நான் ட்ரிப்பு போகிறேன். ஆனால் நான் ஸ்டூடெண்ட்டாக இருந்த லைஃப் வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இதை நினச்சி பார்க்கும்போது மனசில் கொஞ்சம் ஹாப்பியாகவும் கொஞ்சம் எமோஷ்னலாகவும் ஆயிருச்சு. அப்போ நான் கண்ட கனவு வேறு, இப்போ நான் வாழ்கிற வாழ்க்கை வேறு. ரெண்டுக்கும் நடுவில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. டைம் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிருச்சு போல். சரி, நம்ம ட்ரிப்பில் ஃபர்ஸ்ட் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thirumalai Nayakkar Mahal தான் வந்திருக்கோம். இங்கே வந்ததுமே இந்த பபுள்ஸ் தான் விற்றுட்டு இருந்தாங்க. பாப்பா அது வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சாங்க. வரும்போது வாங்கலான்னு சொன்னேன், கேட்கல, ரொம்ப கோவம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி கொடுத்து அவங்கள ஆஃப் பண்ணியாச்சு. உள்ளே போனதுமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தூணாக இருந்தது. பசங்க எல்லாருமே பார்த்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க, இவ்வளோ பெரிய தூணா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்துட்டு ஆல்ரெடி வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட, காலேஜ் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்ததுமே ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம், ஃபோட்டோஸ் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஞாபகமாகவே வந்தது. அதுக்கப்புறம் பசங்க எல்லோரும் சேர்ந்து இவ்வளோ பெரிய தூணை ஒரு ஆளால் பிடிக்க முடியாதுல்ல, எத்தனை பேர் சேர்ந்து பிடிச்சா பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தூணுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பேராக போய் அந்த தூணை சுற்றி எல்லாருமா சேர்ந்து பிடிச்சிட்டு நல்லா ஜாலியாக சுற்றி சுற்றி விளையாடிட்டே இருந்தாங்க. பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க, நம்மளும் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்து செம்மையாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வீடியோவுக்கு லாஸ்ட்டில் நான் என்னெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பசங்க எல்லாரையும் சேர்ந்து ஜாயின் பண்ணி உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் குரூப் ஃபோட்டோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அதை எடுத்து முடிச்சுட்டு அடுத்து நம்ம ட்ரிப்பில் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழடி தான் போகிறது பிளானில் இருந்தது. சடனாக பிளான் அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. திடீர்னு பார்த்தா மடப்புரம் காளி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் நினச்சி கூட பார்க்கல அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, இங்கே போவோம் அப்படின்னு கூட நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லவுமே ரொம்ப ஹாப்பி ஆயிருச்சு, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம சாமியை பார்க்க போகிறதுல அவ்வளோ பெரிய சந்தோஷம். நினச்சி கூட பார்க்கல, நம்ம கோயிலுக்கு போவோம் அப்படின்னு நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயம் நடக்கும்போது ரொம்ப மனசுக்கு ஹாப்பியாக தானே இருக்கும். அங்கே போனதுமே பசங்க எல்லாருமே சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு லைனாக உட்கார வச்சாச்சு. கோயிலுக்கு போயிலே கரெக்டாக லஞ்சு டைமே ஆயிருச்சு. பசங்க எல்லாருமே சாப்பிட உட்கார வச்சுட்டு அந்த கேப்பில் நம்மளும் சாமி கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்களும் சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு ட்ரிப்பும் நல்லா போனோம், நம்ம லைஃப்பும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா சாமி கும்பிட்டு மனநிறைவோடு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து நம்ம எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழடி தான் போயிருந்தோம். நம்ம மதுரையிலேயே இருந்திருக்கோம், ஆனால் அந்த கீழடிக்கு வந்துட்டு போனதே கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கீழடிக்கு போயிருக்கிறேன். இது வந்து நம்ம தமிழ் நாகரிகத்தோட பெருமை தானே கீழடி. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டா ரொம்ப செடி ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி நிறைய இருந்தது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு ரசித்து பார்த்துட்டு அவங்களுக்குலாம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா டிக்கெட் வாங்க போயிருந்தாங்க. அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸ்க்கு நடுவில் நின்று நான் பாப்பா அப்படின்னு எல்லாரோடையும் சேர்ந்து அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். வெளியிலேயே ஃபோட்டோஸ் எடுக்கிறது எல்லாருக்குமே ஒரு ஜாலி தான்.
அதுக்கப்புறமா டிக்கெட் எல்லாமே வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு ஷோ இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பசங்களையும் உட்கார வச்சுட்டு நாங்களும் உட்காந்து சேர்ந்து இந்த ஷோ தான் பார்த்துருந்தோம். ஒரு 15 நிமிஷம் தான் இருந்தது. இந்த கீழடி வந்து என்னென்னலாம் முக்கியமான இதுகளை வச்சு ஒரு ஷோ பண்ணியிருந்தாங்க. கீழடி சம்மந்தப்பட்டது தான். அதை வச்சு ஒரு ஷோ போட்டாங்க. அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்துட்டு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு வந்துட்டு இந்த அகழாய்வு பண்ணும்போது எந்த மாதிரியெல்லாம் கருவிகள் யூஸ் பண்ணியிருந்தாங்க, என்னென்னலாம் கிடச்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் ஒன்றும் விடாமல் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். இந்த பழைய கால மக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க பயன்படுத்தின பொருட்கள், அப்புறம் மண்பானைகள், நாணயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் நல்லா பார்த்தாச்சு. நம்ம வந்து புக்கில் படிக்கிறத விட நம்ம நேரில் போய் பார்க்குறது ரொம்பவே ஃபீலிங் வந்து செம்மையாக இருந்தது. ஏன்னா நம்ம அதை பற்றி எல்லாமே புக்கில் தானே படித்தோம். அந்த காலத்து மக்கள்லாம் இப்படி வாழ்ந்தாங்க, அப்படி வாழ்ந்தாங்க, இந்த மாதிரி பயன்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நம்மளும் வந்துட்டு தமிழ் மேஜர் தான், தமிழை பற்றி நிறையா படிச்சிருப்போம். அந்த மாதிரி படித்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ நேரில் பார்க்கும்போது, ஓ இதை பற்றி நம்ம படித்தோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஞாபகம் வந்தது. அப்புறம் இந்த பானைகள் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இறந்தவங்களை வந்துட்டு அந்த காலத்தில் எந்த மாதிரியெல்லாம் ப்ரொசீஜரில் அடக்கம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அகழாய்வு பண்ணும்போது முதற்கட்ட அகழாய்வு, இரண்டாம் கட்ட அகழாய்வுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருந்தது. அதை பற்றி எல்லாத்தையுமே பார்த்தோம். எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு அங்கே வந்துட்டு கேன்டீன் இருந்தது. அந்த கேன்டீனில் போயிட்டு டீ மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அகழாய்வு பண்ண இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்களும் அங்கே போயிட்டோம். ஆனால் உள்ளே போனதும் பார்த்திங்கன்னா அங்கே என்ட்ரன்ஸில் விட மாட்டேன்ட்டாங்க. அங்கே கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் போகுது, உள்ளே யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்காக ஸ்கூலில் இருந்துட்டு ஸ்நாக்ஸ் வந்து லட்டு, மிச்சரு, அப்புறம் பிஸ்கெட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாத்தையும் பசங்களுக்கு கொடுத்துட்டு நாங்களும் வாங்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நேராக எங்கே கிளம்புனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் கிளம்பியாச்சு. ஏன்னா டைம் ஈவினிங் ஆயிடுச்சு, இதுக்கு மீறி நம்ம வேறு எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதோட அந்த ட்ரிப்பு முடிச்சுட்டு ஈவினிங் வந்து நம்ம வீட்டுக்காக கிளம்பியாச்சு. ரிட்டன் கிளம்பும்போது கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் மைண்ட் ஃபுல்லாக ரொம்பவே ஹாப்பியாகவே இருந்துச்சு. இந்த ட்ரிப்பு வந்து நமக்கு ஃபன் மட்டும் இல்லை, நிறைய விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் தான். இதோட நம்ம ட்ரிப்பு முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரிட்டன் கிளம்பும்போது கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் ஆனால் மைண்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாகவே இருந்துச்சு. இந்த ட்ரிப்பு வந்து நமக்கு ஃபன் மட்டும் இல்லை, ஒரு என்ஜாயும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கு மீறி நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடு எதுவும் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு நம்மளை பஸ் ஸ்டாப்பில் வந்து பசங்களை எல்லாமே ட்ராப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பேரண்ட்ஸ் வந்து பிக்கப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் வந்துட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு பாப்பா ரைஸ் கேட்டா, அதோட சிக்கன் ரைஸ் மட்டும் ஒரு பார்சல் பண்ணிவிட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு 7 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வேலை வீட்டில் வந்து எந்த வேலையுமே கிடையாது. வீட்டுக்கு வந்துட்டு வாங்கிட்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு பேசாமல் தூங்குறது தான் வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். பாய். நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக அப்படியே ஒவ்வொரு ஃபோட்டோஸாக வரும். ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்கள். ஃபோட்டோஸ் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன வீடியோஸ்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்களோட ஆதரவு இல்லாமல் என்றைக்குமே நான் இல்லை. நம்ம சேனலுக்கு இப்போவே ஒரு 100க்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க. சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லையே. எல்லாருக்குமே ரொம்ப thanks. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட் ஆகும். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே வரும். அடுத்து ஸ்கூல்லேருந்து ஷாப்பிங் போகிறோம், ஷாப்பிங் vlog எல்லாமே வரும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் என்றைக்கும் கொடுங்க. இதோட நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.